அனைத்து முதுகலை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி எழுதிட்டு வந்திருக்கீங்க டீச்சர்ஸ்? எலிஜிபிலிட்டி தேர்வு உங்களுக்கு இருபது மதிப்பெண்களுக்கு மேல் வரும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம முதல் பதிவு போட்டிருந்தோம் இல்லைங்களா நேற்றைக்கு முதல் நாள், அகப்பொருள் புறப்பொருளில் கண்டிப்பாக ரெண்டு மூணு கொஷின்ஸாவது கேட்பாங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க இல்லைங்களா. எப்படி இருந்துச்சு தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறதையும் நம்ம நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா. PG trb தமிழாசிரியர்களுக்கு நம்ம இப்போ கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்க்கலாம். அதுக்கும் நம்ம கீ ஆன்சர் கொடுக்கலாங்க. இது பாருங்கள், தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள். முதல் கேள்வி பாருங்கள். கண்ணிற்கும் காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலர் பலாமலர். இரண்டாவது, கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் வந்து அதிவீரராம பாண்டியர். அரசனின் கல்வி வீரம் பாடான் திணை இல்லையா, பாடப்படும் ஆண்மகனின் இது தலைவனினுடைய புகழ் வெற்றி வீரம் இதெல்லாமே பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இது ஏற்கனவே நம்ம பதிவில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பாருங்க, பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை. இது வந்து நேற்றைக்கு சனிக்கிழமை நடந்துச்சு இல்லைங்களா, தமிழ் திறனறிவு தேர்வு. அவங்களுக்கு இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அதில் இந்த கொஷின் வந்திருக்கு, மீனவன். இதுக்கு வானம் வசப்படும் வரலாற்று புதினம்ங்க. கோபல்லபுரத்து மக்கள் புதினம் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. இது வந்து இடவலுவமைதிங்க. எட்டாவது கேள்விக்கு வந்து பி ஆப்ஷன், சரிங்களா. அடுத்து பாருங்க, இப்போ உங்களுக்கு இருபது மதிப்பெண்கள் ஈஸியாக எடுத்துடலாம் இல்லைங்களா. ஒன்று டு இருபது வினாக்களுக்கு வந்து இரண்டு மதிப்பெண்கள், அடுத்து வந்து இருபத்தொன்னுலேருந்து முப்பது வரைக்கும் பத்து மதிப்பெண்கள். அதனால ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். இது வந்து செந்தி பண்புத்தொகை. இது வந்து அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கொடுத்துருக்காங்க இல்லையா. அப்போது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட். பதினொன்று, நெய்தல் நிலம் குழல் மீன் கறி. நெய்தல்னாலே குழல் மீன் கறி தானே இல்லையா. பன்னிரெண்டாவது கேள்வி, கோவலன் கண்ணகி கதையை கூறிய அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். இளங்கோவடிகளை சிலப்பதிகாரம் எழுத சொல்லி சொன்னவர் சீத்தலை சாத்தனார். அடுத்து பாருங்க, இந்த கேள்வி இரண்டுமே தவறு, சரிங்களா. இரண்டுமே தவறு. வலிமையை நிலைநாட்டவும் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக இரண்டுமே தவறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இல் நுழை கதிர், இல்லத்தில் நுழையும் கதிர். கொஷின்ஸ்லேயே நம்மளுக்கு வினாவிலேயே விடை இருக்கு இல்லையா. இல்லத்தில் நுழையும் கதிர், ஒளிக்கற்றை, சூரிய கதிர் இதான் கரெக்ட். அடுத்து பாருங்க பதினைந்தாவது கேள்வி, சி ஆப்ஷன் கரெக்ட். அடுத்து பாருங்க, இலையின் பெயரை குறிக்காதது வந்து கலை, சரிங்களா. தாள், ஓலை, தோகை இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கு. கலை தான் வந்து இலையின் பெயரை குறிக்காதது. அகவற்பாவுக்கு பொருந்தாத நூல் நாலடியார். அடுத்து ஏற்பாடு, நம்ம நேற்றைக்கு முதல் நாள் கொடுத்த கொஷின்ஸில் இது இருக்குது. ஞாயிறு மலையும் மறையும் நேரம், சூரியன் மறையும் நேரம். அடுத்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் நெய்தல், இதுவும் நம்ம சொல்லியிருக்கோம் நேற்றைக்கு முதல் நாள் போட்ட பதிவில். அடுத்து பாருங்க, மேரி மெக்லியன்ட் மேரி மெக்லியோட் பெத்யூன். அது துணைப்பாட கட்டுரையிலேருந்து கேட்குறாங்க. எனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி? மேரி. இருபத்தி ஒன்றாவது கேள்வி தீண்டாமை அம்பேத்கர். சரிங்களா? பெரியார் வந்து வைக்கம் போராட்டம், அம்பேத்கர் தான் வந்து நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தினார். சங்ககால பெண்கள் வந்து பாரதியார். அடுத்து பாருங்க, வேம்பு ஆமணக்கு முத்துங்க. ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது. ஃபர்ஸ்ட் ஒன்று சரி, ரெண்டாவது கூற்று தவறு. அடுத்து விருந்தே புதுமை தொல்காப்பியர், இதுவும் நம்ம கொடுத்துட்டோம் கொஷின். வடமொழி கதையை தழுவி சீவக சிந்தாமணி. எதிர்மறை தொழிற்பெயர் வந்து நடவாமை. பாருங்க, கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் கருணாநிதிக்கு வழங்கப்பட்டது வந்து தூக்குமேடை அப்படிங்கிற நாடகத்துக்கு பாராட்டு விழா, தூக்குமேடை நாடக பாராட்டு விழாவில் தான் கொடுக்கப்பட்டது. அடுத்து பொதுமொழியை தேர்க வேங்கை. இங்கே பாருங்க, எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க நடவாமை. பாவலரேறு கடைசி கொஷின். பாவலரேறு பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. மெய்ப்பொருள் உரை. ரொம்ப ஈஸியாக கொஷின் கேட்டிருக்காங்க. எத்தனை பேர் இருபது மதிப்பெண்கள் எடுப்பீங்க? இருபத்தி ஐந்து நாற்பது மதிப்பெண்கள் எடுக்கிறவங்களா தயவுசெய்து கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் டீச்சர்ஸ். அடுத்த ஆன்சர் கீ வந்து ஜிகேவும் சைக்காலஜியும் நம்ம பதிவிடுறோங்க.